தந்தை பெரியார் என்ற பெயரை கேட்டாலே ஒரு சிலருக்கு இடியாகவும் பலருக்கு ஈர்ப்பாகவும் இருக்கும். தந்தை பெரியாரின் சமூக சீர்திருத்த கருத்துக்கள் பலரால் ரசிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் ஒரு சிலரால் வெறுக்கப்படுகிறது என்பது மறுக்க முடியாத உண்மைதான். செப்டம்பர் 17 தந்தை பெரியார் அவர்களின் பிறந்த நாள். இந்நாளில் அவரின் பகுத்தறிவு சீர்திருத்த அதிரடி கருத்துக்கள் சிலவற்றை பார்ப்போம் வாங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கங்க. உலகமே எதிர்த்தாலும் உன் சுயமரியாதையை விட்டுத்தராதே. உலகமே சொன்னாலும் உன் பகுத்தறிவையே நம்பு. உன்னை விட உயர்ந்தவனும் இல்லை, தாழ்ந்தவனும் இல்லை. ஒரு மதத்தை ஏற்றுக்கொண்டு இன்னொரு மதத்தை குறை சொல்லும் ஒருவனை விட அயோக்கியன் எவனும் இருக்க முடியாது. சிந்திப்பவன் மனிதன், சிந்திக்க மறுப்பவன் மதவாதி, சிந்திக்காதவன் மிருகம், சிந்திக்க பயப்படுகிறவன் கோழை. எந்த மனிதனும் எனக்கு கீழானவனும் அல்ல, அதேபோல் எவனும் எனக்கு மேலானவனும் அல்ல. மதம் மனிதனை மிருகமாக்கும், சாதி மனிதனை சாக்கடையாக்கும். ஒருவன் தன்னிடம் பிறர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என எதிர்பார்க்கிறானோ அப்படி எல்லோரிடமும் தான் நடந்து கொள்வதே ஒழுக்கமாகும். நான் சொல்வதை மறுப்பதற்கு உனக்கு உரிமையுண்டு, ஆனால் என்னை பேசாதே என கூறுவதற்கு உனக்கு உரிமையில்லை. மானமுள்ள 1000 பேருடன் போராடலாம், மானமற்ற ஒருவனுடன் போராடுவது சிரமமான காரியம். யார் சொன்னாலும் எங்கு படித்திருந்தாலும் நானே சொன்னாலும் உன் புத்திக்கும் பொது அறிவுக்கும் பொருந்தாத எதையும் நம்பாதே. ஆழமான ஆன்மீகம் புரிந்தவர்களுக்கு மட்டும் பெரியார் சொல்வது புரியும். வெறுமனே படிப்பவர்களுக்கும் ஆழமான கருத்துக்கள் புரிய வாய்ப்பில்லை. புரியாமல் நடப்பவர்கள் பேசுபவர்கள் ஆன்மீகம் தெளிய வேண்டும். இந்த பிறந்த நாளில் தந்தை பெரியார் அவர்களின் சமூக சீர்திருத்த கருத்துக்களை நினைவு கூர்ந்தது பெருமையே. தந்தை பெரியார் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கிங்க, கமெண்ட் பண்ணிக்கிங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.